கூடாது. அவங்க கட்சி அவர் தொடக்க விழாவில் போய் மற்றவங்களை வச்சு தம்பி செய்ய மாட்டார், செய்யக்கூடாது.
Vijay சம்மதிச்சா அவங்க இருவரும் சேர்ந்து தேர்தல் போட்டியிட தயாரா இருக்கோம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
இப்ப நான் ஒரு முடிவு எடுக்கிறேன், தனிச்சு போட்டி. நீங்க சொல்ற இந்து மதம் எங்க பாட்டங்காலத்துல இருந்ததா, முருகன் காலத்துல இருந்ததா? அந்த சொல்லு இருந்ததா? சொல்லு இருந்ததா சொல்லு. முருகன் காலத்துல கிறிஸ்தவம் இஸ்லாம்லாம் இருந்ததா? உங்களுக்கு புரியுது இல்ல? எங்க சமயம் வந்து சைவம். நாங்க சிவன் முருகனை கும்பிடுற சிவ சமயம், சைவ சமயம். எங்க வீட்டில் எங்க அப்பாவோட எங்க வீட்டு சொத்து பத்திரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா சிவகோத்திரம் தான் இருக்கு. அப்ப நாங்க சிவசமயம் சார்ந்தவர்கள். இறந்தவர்களுக்கு அதுக்கெல்லாம் ஈமக்கிரியை செய்யும்போது சிவசமயம்னு இருக்கும். முருகனை வழிபடுகிற சைவர்கள் நாங்கள், அதுலேயும் வீர சைவர்கள். எங்க சமயம் மத சார்புன்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்க, உங்க அரசியலை கொண்டு அதுல வச்சுங்க. சமயம் சார்ந்தா அப்ப என் இறை முருகனை நான் வழிபடாம விட்டு போயிட்டுமா சொல்லுங்க? என்னுடைய குலதெய்வம் வீரமாகாளி. நான் குலதெய்வத்துக்கு கிடா வெட்டி பொங்க வச்சு என் மகன் மாவீரன் பிரபாகரனுக்கு காது ஊத்துனேன். அப்ப அது மத வழிபாடா என்னுடைய இறை வழிபாடா? அப்படி பார்க்கக்கூடாது. நான் அதுக்குள்ள அரசியல் செய்யல. திமுக செய்யறது வேணா அரசியலா இருக்கலாம். நாங்க உளமாற எங்கள் மூதாதைக்கு விழா எடுக்கணும்ட்டு போய் தான் நான் திருமுருக பெருவிழா எடுத்தேன், மாயவன் பெருவிழா, சிவ விழா நடத்தினேன். ஏன்னா நீங்க அதை கைவிட்டுட்டீங்க. தேசிய இனத்திற்கு பண்பாட்டு மீட்சி, மெய்யியல் மீட்சி எல்லாம் இருக்கு. இப்போ அது போயிடக்கூடாதுன்னு செய்யறோம். அதான் ஐயா வந்து அப்படி பேசுறத நான் ஏற்கல. திமுக செய்யறது இன்னைக்கு அப்படி இதை பேசுன நீங்க ராமராட்சி நீச்சி தான் இங்க நடக்குதுன்னு சட்ட அமைச்சர் பேசும்போது நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சட்ட அமைச்சர் ஒரு கட்சிக்காரர் பேசல, ஒரு பொறுப்புள்ள அமைச்சர், அதிமுக இருந்துக்கார், திமுக இப்ப சட்ட அமைச்சராக இருக்கிறார், ஒரு பெரிய தலைவர். அவர் ராமராட்சியினுடைய நீட்சி தான் திராவிட மாடல் ஆட்சின்னு பேசும்போது அதை நீங்க பேசலையே. பிஜேபி RSS தலைவர் யாரு? ராமன். பொதுச் செயலாளர் யாரு? பிள்ளையார். இதானே யதார்த்தம். இப்ப இந்த ராமராட்சியின் நீட்சி தான் இருக்கும்போது பேசாத நீங்க. எங்களுடைய இனம் முன்னோன் எங்கள் தமிழ் இறையை போய் அவங்க தொடுறாங்க. அது எதுக்காக தொடுறாங்க, அது என்ன நோக்கங்கிறது அது அப்புறம் பேசுவோம். ஆனா அதுல மதம் வருதுன்னு பேசுறது எப்படி இருக்கிறது? அதுல வராத மதம் இதுல எப்படி வருது? அதை நான் ஏற்கல.
அதே மாதிரி வந்து இப்போ பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் வந்து இந்துத்துவ கொள்கை மீது இதெல்லாம் முன்னிலைப்படுத்தி தான் வந்து அரசியல் வந்து நிலைப்பாடு ஒரு ஸ்டாண்ட் பை பொசிஷனுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்க நிலையில அதை வந்து அடிக்கணுங்கிற திமுக அரசியல் நோக்கம்.
அப்படி கிடையாதுங்க, அப்படி கிடையாது. எல்லா சாதி கட்சியிலையும் நீங்க கூட வச்சிருந்தீங்க. இங்க சாதிய உணர்வு, மத உணர்வு மேலோங்கி இருக்கிறதுனால நீங்க மேல அதிகாரத்தில் இருந்த ஒரு கட்சி, 10 ஆண்டுகள் இருந்த கட்சி, அதனால நீங்க உங்க தலைமையை ஏற்று அது கூட என்னென்ன கட்சியெல்லாம் என்னென்ன கட்சின்னு சொல்றேன் உங்களுக்கே தெரியும். எல்லா சாதி கட்சிகளும் ஒரு மத கட்சியை தலைமையேற்று இருந்தது. இப்போ அந்தந்த சாதிக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வாக்கு இருக்கு. வாக்கெல்லாம் சேர்ந்து தன்னுடைய வலிமையை அது காட்டுதே ஒழிய மதத்தையும் தாண்டி பாரதிய ஜனதா காங்கிரஸ் தமிழ்நாட்டுக்கு இதுக்கு இந்த காரணத்துக்காக தேவைன்னு சொல்லுங்க, நம்ம அதுக்கு வாக்கு சேகரிக்கலாம். இவ்வளவு பெரிய நாட்டை 10 ஆண்டுகள் ஆள கொடுத்தோம், 22 மாநிலத்தை ஆள கொடுத்தோம். என்ன செஞ்சிருக்கு பாரதிய ஜனதா? இப்ப இந்த ஸ்டேட்டை கொடுத்து என்ன பண்ண போகுதுன்னு சொல்லுங்க. அருகில் இருக்க கர்நாடகாவை ஆண்டிங்கல்ல, என்ன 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 நடந்திருக்காங்க? தேசியம் பேசுறீங்க, இறையாண்மை பேசுறீங்க, பாரத மாதாங்கிறீங்க, ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறீங்க. காவிரி நதிநீர் உரிமையில தமிழர்களுக்கு உண்டான நீர் உரிமையில உங்க நிலைப்பாடு என்ன? அதெல்லாம் பேசி என்ன பயன் இருக்கு?
தமிழக வெற்றி கழகத்தின் மாநாட்டில் உங்களுக்கு அழைப்பு வந்தால் நீங்கள் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு உண்டா?
அது அவசியமற்றது. அது அழைக்க மாட்டார், அழைக்கக்கூடாது. அது அவங்க கட்சி, அவர் தொடக்க விழாவில் போய் மற்றவங்களை வச்சு தம்பி செய்ய மாட்டார், செய்யக்கூடாது.
இல்லை, விஜய் சம்மதிச்சா அவங்களோட கூட்டணி இருவரும் சேர்ந்து தேர்தல் போட்டியிட தயாராக இருக்கோம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
இப்போ நான் ஒரு முடிவெடுக்கிறேன் தனிச்சு போட்டின்னு. அதே என் தம்பி என்ன முடிவெடுக்கிறாருங்கிறத அவர் இவ்வளவு நாள் இருந்துட்டீங்க, நான் 22 நாள் இருக்கு. அப்போ அவர் அறிவித்த பிறகு அவர் தேர்தல் நேரத்தில் ஒரு முடிவு எடுக்கலாம், அதுக்கப்புறம் தான் அதை யோசிக்கணும். இப்போ நான் உங்களுக்கு தெரியும், இது வரைக்கும் தனிச்சு தான் போட்டிடுறேன், இது போய்கிட்டு இருக்கேன், அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கேன். இப்போ இந்த தொகுதியில் யார் போட்டிடுவா, இந்த தொகுதியில் யார் போட்டிடுவான்னு எனக்கு தெரியும். நான் எங்கள் வேட்பாளருக்கு சொல்லி இது வரைக்கும் 50-60க்கு மேலே வேட்பாளர் போட்டுட்டேன். உங்களுக்கு சொல்ல ஒழிய ஓராண்டு தான் இருக்குது, ஓராண்டுன்னு சொல்கிறது சும்மா 10 மாதம் தான் இருக்குது. அதனால நாங்கள் எளிய பிள்ளைகள் முதல்ல இருந்தே எங்கள் வேலையை தொடங்கிடுவோம்.
2026 தனிச்சு போட்டி தான்.
அதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கணுமான்னு. அதனால ஒன்று வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
கடந்த 3 ஆண்டு கால திமுக ஆட்சி பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நான் எதுவுமே நினைக்கல. எங்கள் முன்னோர்கள் செய்த ஏதோ ஒரு பாவமோ வாங்கி வந்த சாபமோ இந்த மாதிரி ஆட்சியாளர்கள்ட்ட சிக்கிக்கிட்டு இந்த இன பிள்ளைகள் நாங்கள் தவிக்க வேண்டியது இருக்குது. எந்த துறையில் நிர்வாகம் சிறப்பாக இருந்திருக்குன்னு சொல்லுவோம். இப்போ 15 ஆண்டுகளில் 5 லட்சம் கோடி கடன். இந்த 3 ஆண்டுகளில் 8.5 லட்சம் கோடி கடன். இப்போ 3.5 லட்சம் கோடி கடன். நீங்க கடன் வாங்குங்க, மொத்தம் 8.5 லட்சம் கோடி, 9 லட்சம் கோடி தொடரும். அவர் இறங்குறதுக்குள்ள 10 லட்சம் கோடி, 10.5 லட்சம் கோடி, 10 லட்சம்னு வச்சுக்கோ. இந்த கடனை வாங்கி நாம சாதிச்சது என்ன? போக்குவரத்து சிறப்பாக கொடுத்துட்டேன், சாலை போடுதல் பராமரித்தல் சிறப்பு, மழை நீர் கழிவு நீர் வழிந்து ஓட காவாயிருக்கு, ஒரு சொட்டு தண்ணீர் தேங்காது, நாடெங்கிலும் நீர்த்தேக்கங்களை உருவாக்கி நீரின் தேவையில நான் தண்ணீரை அடைஞ்சிட்டேன், தடையற்ற மின்சாரத்தை என் நாட்டின் குடிகளுக்கு கொடுத்துட்டேன், அரசு பள்ளி கல்லூரிகளின் தரத்தை உயர்த்திட்டேன், இப்படி ஏதாவது மருத்துவத்தை ஆக சிறந்த மருத்துவத்தை நான் உயர்த்திட்டேன். தனியார் மருத்துவமனையில் போய் படுக்க வேண்டிய தேவை அரசு அதிகாரிகளுக்கோ அமைச்சர்களுக்கோ தலைவர்களுக்கோ இல்லை. அரசு மருத்துவமனையே தரம் உயர்ந்துருச்சு. அப்படி ஏதாவது நீங்க பார்த்துருக்கீங்களா? போக்குவரத்துக்கு 1.5 லட்சம் கோடி, மின்துறைக்கு 1.5 லட்சம் கோடி இழப்பு. எப்படி இழப்புன்னு சொல்லுங்க, எதனால இழப்பு? நீங்க கேள்வி கேட்டீங்களே, அப்ப நான் உங்களை கேட்கிறேன், எதனால இழப்பாயிருக்கும்?
மகளிர் உரிமை தொகை தரோம், அப்புறம் இலவச பெண்களுக்கு இலவச
இலவச திட்டங்கள்
யார் கேட்டது?
அப்படிங்கிறத தான் இந்த அளவுக்கு அப்படிங்கிறாங்க.
நான் உங்ககிட்ட கேட்கிறேன். வாத்தியார்கள், ஆசிரியர் பெருமக்கள், அறிவு கருவறையா இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் எங்களுக்கு ஊதிய உயர்வு கொடு, பணி நிரந்தரம் கொடுன்னு வீதிக்கு வந்தாங்க. மீனவர்கள் எங்கள் வாழ்வாதாரத்தை காப்பு, மாணவன் கல்வி கடனை நீக்கு, உழவர் குடிமக்கள் நாங்கள் விளைவிக்கிற பொருளுக்கு அகவிலையை நியாய விலையை தீர்மானி. உங்களுக்கு புரியுது நினைக்கிறேன். ஒவ்வொரு குடிமகனும் இந்த நாட்டில் வீதிக்கு வந்து போறான்னா எவனாவது ஒருத்தன் மிக்சிக்கு இலவசம் தா, 1000 ரூபா தா, படிக்க போற பிள்ளை எனக்கு 1000 கொடு, தமிழ் புதல்வன் எனக்கு 1000 கொடு, எவனாவது வீதிக்கு வந்ததை காட்டு. 1000 ரூபா கடன் வாங்கி நான் தர சொன்னேன்னா, உங்ககிட்ட தர சொன்னேன்னா கேட்டதை கொடுத்துட்டீங்க. எதை கேட்டு நீங்க கொடுத்துருக்கீங்க? நாங்க மூடுன்னு சொல்றதெல்லாம் திறப்ப, நாம் திறன்னு சொல்றதை மூடுவேன். எப்படி இருக்கு? நாங்க மூடுன்னு சொன்ன அணுவுல நாங்க மூடுன்னு சொல்ற ஸ்டெர்லைட்டை திறக்கணும்ப, நாங்க மூடுன்னு சொல்ற மீத்தேன் ஈத்தேன் எல்லாம் திறக்கணும்ப, திறன்னு சொல்றதை மூடுவீங்க. எப்படி இருக்கு? எதை நீ தொல்லியல் ஆய்வை தர, அதை தோண்டி எடு. கீழடியில 2 ஏக்கர்லாம் தோண்டியிருக்க. உங்க எங்க முன்னோர்கள் வந்து 100 ஏக்கர் 200 ஏக்கர்லாம் கூடி கூடி வாழ்ந்திருக்கான். அப்ப அந்த மீதி 100 ஏக்கர்லையும் தோண்டு, அப்ப என் தொன்மை வெளியில வரணும்னு தோண்ட சொன்னா மூடுவேன், மூட சொன்னா தோண்டுவேன். என்ன என்னன்னு நான் கேட்டதுக்கு சொல்லுங்க, இல்லையா யார்ட்டா கேட்டு சொல்லுங்க. தனியார் போக்குவரத்து லாபத்தில் ஓடுதா இல்லையா? அப்ப அரசு போக்குவரத்து எப்படி இழப்புல ஓடுது? தனியார் மின் உற்பத்தி திட்டங்கள் லாபத்துல போகுதா இல்லையா? இந்த 3 ஆண்டுகள்ல 3 முறை மின் கட்டண உயர்வு வந்திருக்கா இல்லையா? வந்திருக்கா இல்லையா? ஏன் வருது? 1.5 லட்சம் கோடி மின்சாரத்துறைக்கு இழப்பு எப்படி வருது? 3 முறை கட்டண உயர்வு வருது. அப்ப எப்படி 1.5 லட்சம் கோடி இழப்பு வருது? இப்ப நிர்வாக சீர்கேடா, நிர்வாக தோல்வியா சொல்லுங்க. கல்லூரிக்கு போற எந்த என் தங்கச்சி எனக்கு 1000 ரூபா கொடுக்கணும்னு போராடிச்சு, எந்த என் தம்பி என்னை தமிழ் புதல்வன் திட்டத்துல சேர்த்து 1000 ரூபா கொடுங்கன்னு சொன்னான். 3.5 லட்சம் பேர், 3.5 லட்சம் பேர், 3.5 லட்சம் ஓட்டை உறுதி செய்யறீங்க. 18,000 ரூபா கொடுக்குறீங்க ஒரு ஓட்டுக்கு. 18 மாசம் இருக்கு. ஏன் ஆட்சிக்கு வந்த நாள்ல இருந்து கொடுத்துருக்கலாமே. இப்ப நேற்று ஒன்று அறிவிச்சிருக்காரு பத்தியில, காவல்துறை இருக்க பெண்கள், பெண் காவலர்கள் கர்ப்பிணியானால் ஓராண்டு விடுப்புடன் சம்பளம். இதை முத முத தமிழ்நாட்டில் சொன்னது யார் தெரியுமா? நான் தான். 2016 என்னோட ஆட்சியின் செயல்பாட்டு வரைவில் இதை கொடுத்துருக்கேன். காவலர்களுக்கு வாரம் ஒரு முறை விடுப்பு, குறிப்பாக 8 மணி நேர பணி, பெண் காவலர்களுக்கு 6 மணி நேர பணி, அதில் கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு ஆண்டு விடுமுறை, சம்பள இழப்பின்றி அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். அதை நேற்று அறிவிக்கிறீங்க. நேற்றுலேருந்து தான் காவல்துறையில் இருக்க என் தங்கச்சி எல்லாம் கர்ப்பமாகறாங்களா? அதுக்கு முன்னாடி ஆகலையா? இல்லை நேற்றுக்கு முத நாள் தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கீங்களா? இப்போ எதை குறி வச்சு நீங்கள் போறீங்க? உங்ககிட்ட மக்கள் அரசியல் இல்லை, கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான் இருக்கு. நீங்க மக்கள் அரசியலை செய்யல. உங்ககிட்ட சேவை அரசியல், செயல் அரசியல் இல்லை, வெறும் செய்தி அரசியல் தான் இருக்கு. 1000 ரூபா கொடுக்கறதுக்கு 200 கோடி 300 கோடி செலவழிச்சு விளம்பரம் படுத்துறீங்க. செப்டம்பர் 15 குடும்ப தலைவிக்கு 1000 ரூபா கொடுக்கப்படும்னு ஜனவரி 1ல இருந்து விளம்பரப்படுத்தினீங்களா இல்லையா? அது யாரு காசு? அதுக்கு பேர் என்ன? செய்தி அரசியல். சேவை அரசியல்னா தேவையே இல்லை. காசு காசு கொடுக்கலாம். எப்ப கொடுக்கலாம்? 9 லட்சம் கோடி கடனை கட்டி உபரி வருவாய் பெருக்க இருக்கும்போது கொடுக்கலாம். நீயே ஒரு கடங்கார பைய, ஒன்றை நான் காசு கேட்டேன் 1000, என் தங்கச்சி கடிச்சா, எங்க அம்மா கடிச்சா கேட்டுச்சா? ஒரு நாளைக்கு 30 ரூபா 35 ரூபா வருதுங்க ஒரு நாளைக்கு. 3000 ரூபாய்னா என்னங்க? 1000 ரூபாய்னா 30 ரூபா வருதுங்க ஒரு நாளைக்கு. 30 ரூபா கூட சம்பாதிக்க முடியல எங்க அம்மாவால். எங்க ஊருக்கு வாங்க, அரணியூருக்கு. எங்க அம்மா ஒரு நாளைக்கு 500 ரூபா வரப்பட்டவருக்கு கொடுக்குறாங்க. களை பறிக்கிறவருக்கு எங்க அம்மா கொடுக்குறாங்க. எங்க அம்மாவுக்கு அதுக்கு 30 ரூபா?
என்னது 30 ரூபா விட எங்க ஆத்தாவால சம்பாதிக்க முடியாத ஒரு பிச்சைக்கார நிலையில, ஏழ்மை வறுமை நிலையில 60 வருஷம் ஆட்சி செஞ்சு எங்க அம்மா கொண்டாந்து நிறுத்திருக்கீங்க. ஆனா வாய்களையே சாதனை சாதனை இதையெல்லாம் கேட்கிற பார்க்கிற நிலைமையில் நாங்க இருக்குமே, அதுதான் வேதனை. வேற என்ன கேட்குறீங்க, எடுக்கிறீங்க, போடுவீங்களா? நான் பசியோட எல்லாத்தையும் விட்டு உட்காந்து பேசிட்டு போடணும் சும்மா.
நாங்க போடுறோம்ல.
அப்புறம் சொல்லு,
நான் வருடத்திற்கு ஒரு முறை எப்படி பார்த்தாலும் உங்களோட
எதிர்கட்சியா அதிமுக செயல்பாடு எப்படி? எதிர்கட்சியா அதிமுக செயல்பாடு.
நீங்க கேட்கிற அளவுக்கு இருக்கு. சிறப்பா செயல்பட்டு இருந்தா அந்த கேள்வி வந்திருக்குமா? வராதுல்ல. வேற நீங்க என்ன கேட்டீங்க? ஆண்டுக்கு
வருடத்திற்கு ஒரு முறையாவது நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு ஆடியோ இல்ல ஒரு வீடியோ ஏதாவது ஒன்று ரிலீஸ் ஆயிருது. ஸோ இது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குமா இல்ல
ஒரு பெருமைப்படுங்க.
சர்ச்சைக்குரியதா இருக்கே சார்?
சர்ச்சையை நீங்க சர்ச்சைக்குரியது எது? உங்களுக்கு சர்ச்சையா இருக்கு, எங்களுக்கு என்ன சர்ச்சை? என் வீட்டை உன்னை யாரும் எட்டி பார்க்க சொன்னது? என் சொந்த கட்சி பிரச்சனை உனக்கு பிரச்சனையா? இதுல என்ன சர்ச்சை இருக்கு?
இணையதளத்துல வெளியாகுதுல்ல.
வெளியாகதான் வெளியிடுறியா? வெளியாகதான் நீ வெளியிடுறியா? காவல்துறை எங்க அலைபேசியை வாங்கி வைக்க வேண்டிய அவசியம் என்ன வருது? நான் சிறைக்கு போனேன், பல முறை போனேன். என்னுடைய அலைபேசியை யார்கிட்ட கொடுக்கன்னு கேட்டாங்க. நானே என் தம்பிகள்கிட்டயோ தங்கச்சிகிட்டயோ யார்கிட்டயோ கொடுத்து விட்டுட்டு போவேன். அதுதான் முறை. இடுப்புலுக்கு அருணாக்குடி வரைக்கும் கழட்டி வச்சுட்டு தான் வர சொல்லுவாங்க. அதானே? அப்ப நீ அலைபேசி எடுத்துட்டு போய் எதுக்கு? அதுக்குள்ள என்ன என்ன வேணாலும் பேசியிருப்பேன், உனக்கு அவசியம் இல்லையா அது? இதனால என்ன சர்ச்சைனால? அதனால தானே வெங்காய விலை 200 ரூபாய் ஆயிடுச்சுன்னு அப்படி எதுவும் இருக்கா தம்பி? அதனாலதான் மின் கட்டணம் உயர்ந்துருச்சா தம்பி? விடுங்க, வேற ஏதாவது கேளுங்க.
பிஜேபி கூட்டணியில திமுக சேரப்போறதா ஒரு
பிஜேபி வேற திமுக வேறயா? ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதானே. 90 விழுக்காடு எங்க கட்சியில இந்துக்கள் தான் அப்படின்னு சொன்னது யார்? அது 100 விழுக்காடு. 90 விழுக்காடு எங்க கட்சியில இந்துக்கள் தான் சொன்னது யார்? ஐயா ஸ்டாலின். பிஜேபி 100 விழுக்காடு, 90 விழுக்காடு. இதுல என்ன பெரிய 10 விழுக்காட்டுல என்ன வேறுபாடை கண்டுட்டீங்க?
தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க, நீ எல்லாருமே வந்து சாமியை மையமா வச்சுதான் அரசியல் பண்ண முடியும் அப்படின்னு.
அது அவங்களுக்கு. நாங்க வாழ்கிற பூமியை மையமா வச்சுதான் அரசியல் செய்வோம். அவங்களுக்கு, எங்களுக்கு கிடையாது, எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு வணங்குகிற சாமியை விட வாழுகிற பூமி தான் முக்கியம். சரியா?
அருண்குமார் ஐபிஎஸ் வந்து இன்சல்ட் வந்து வெளியேறாரு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி.